Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம்.
இங்கே வந்து மௌலியை காட்டுறாங்க. இன்னைக்கு தீபாவளி இல்லையா, அதனால ரொம்ப அழகா வந்து ட்ரெஸ்லாம் பண்ணிட்டு அழகா வந்து கிளம்பியிருக்கா. பார்க்கவே அவ்வளோ ப்ரிட்டியா இருக்கா. கரெக்டா அந்த இடத்துக்கு வந்து நாக் பண்ணிட்டு நம்மளோட இஷான் தான் வரான். அவன் வந்து இவளை அப்படியே ரொமான்டிக்கா பார்த்துக்கிட்டே இருக்கா, வச்ச கண்ணு வாங்காம. உடனே இவ கேட்கிறா, என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி பார்த்துட்டே இருக்க அப்படின்னு கேட்க, ஆமா என்ன பண்றது, அந்த தேவதையே வந்து என் கண்ணுக்கு எதிர நிக்கிற மாதிரி இருக்கு, நீ அவ்வளோ அழகா இருக்க தெரியுமா இன்னைக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ரொம்ப ரொமான்டிக்கா பேசிக்கிட்டு இருக்கான். என்னடா அது இப்படி பேசுறானே, ட்ராக் வேற எங்கேயோ போகுதே அப்படிங்கிற மாதிரி மௌலி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கா. சரி இஷான், ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, எல்லாரும் நமக்காக வெயிட் பண்ணுவாங்க, வா போலாம் அப்படிங்கிற மாதிரி அவன் அங்கேருந்து எஸ்கேப் ஆக பாக்குறா. டக்குன்னு அவன் கையை பிடிச்சி நிறுத்திடுறான். என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி அவ கேட்க, உனக்காக ஒரு கிஃப்ட் நான் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிஃப்ட் எடுத்து காட்டுறான். உடனே வந்து இது என்னது அப்படின்னு கேட்க, இதை நீயே ஓபன் பண்ணி பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அவளும் ஓபன் பண்ணி பாக்குறா. அதுல வந்து ஒரு கோல்டு ஒட்டியானதா இருக்கு. இதுவா, இதெல்லாம் எதுக்கு அப்படிங்கிற மாதிரி கேக்குறா. ஆமா, என்னோட அழகு தேவதைக்கு நான் கொடுக்குற ஒரு சின்ன கிஃப்ட், இதை நானே உனக்கு போட்டு விடவா அப்படிங்கிற மாதிரி பெர்மிஷன் கேட்டுட்டு அவளோட இடுப்புல வந்து அந்த ஒட்டியானத்தை அப்படியே வந்து கட்டி விடுறான். ஸோ இவளுக்கு ரொம்பவே ஒரு மாதிரி நர்வஸா இருக்கு, என்ன சொல்றதுன்னே தெரியல. டக்குன்னு வந்து அவளோட கையில கிஸ்லாம் பண்ணிட்டு, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீ வந்து என்னோட மனைவியா வந்துட்டா, அதை விட சந்தோஷம் எனக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கான். இந்த மாதிரி ரொமான்டிக் சீன் வந்து இங்க போயிட்டு இருக்கிற அதே நேரத்துல கரெக்டா வந்து ஒரு விசில் சத்தம் கேக்குது. பாட்டி தான் நிக்கிறாங்க. பாட்டியை பார்த்தோன்னே டக்குன்னு ரெண்டு பேரும் விலகிக்கிறாங்க. டக்குன்னு வந்து என்னடா நடக்குது இங்க அப்படிங்கிற மாதிரி பாட்டியோட என்ட்ரி இருக்கு. அதோட இஷான் வந்து, பாட்டி என்ன பாட்டி அதுக்குள்ள வந்துட்டீங்களா, கரெக்டான நேரத்துல வந்து எல்லாத்தையும் அப்படியே சொதப்பி விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி அவன் சிரிச்சுக்கிட்டே சொல்றான். அதெல்லாம் அப்படித்தான்டா, ஆமா ரெண்டு பேரும் வாங்க, உங்களுக்காக தான் வந்து எல்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, வாங்க போய் பட்டாசுலாம் வெடிக்கணும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பாட்டி வந்து கூப்பிடுறாங்க. சரி சொல்லிட்டு எல்லாருமே போறாங்க. இங்க வந்து குணால் பரியை தான் காட்டுறாங்க. குணாலுக்கு வந்து இஷான் இன்வைட் பண்ணியிருப்பான் போல, இந்த மாதிரி நீங்க வந்து டின்னருக்கு வரணும், தீபாவளிங்கிறதுனால எல்லாருமே ஒன்னா சேர்ந்து செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இன்வைட் பண்ணியிருப்பான் போல. அதனால அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப வந்து அழகா ரெடி ஆயிருக்காங்க. பரி வந்து ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கா, நம்ம மிஸ்ஸி வீட்டுக்கு போக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் வந்து சரி வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்ல ஏறி வேகமா போயிட்டு இருக்கும்போது கார் ஓட்டிக்கிட்டே அப்படியே கூகுள் மேப்பை பார்த்துட்டு போலான்னு இவன் போயிட்டு இருக்கான். டக்குன்னு வந்து பரி சொல்றா, அப்பா நீங்க ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறீங்க, என்கிட்ட கொடுங்க, நான் மேப்பை பார்த்து நான் உங்களுக்கு ரூட்டு சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றா.
உனக்கு இதெல்லாம் தெரியுமா, அவ்வளவு பெரிய பொண்ணு ஆயிட்டியா, சரி சரி பாரு அப்படிங்கிற மாதிரி அவனும் கொடுக்குறான். உடனே வந்து அவளும் அந்த மேப்பை பார்த்துட்டு, அப்பா ரைட்ல போங்க, இல்ல இல்ல லெஃப்ட்ல போங்க, இல்லப்பா ஸ்ட்ரைட்டா போங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கியூட்டா வந்து வழியெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கா. ஏம்மா தாயே, இது நீ கரெக்டா தானே சொல்ற, மாத்தி கீத்தி சொல்லிடாதம்மா, அப்புறம் இது தீபாவளி சமயம், ரோட்லாம் வந்து செம டிராபிக்கா இருக்கும், எங்கேயாவது போய் மாட்டிக்க போறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் புலம்பிக்கிட்டே இருக்கான். அப்பா அதெல்லாம் நீங்க பாக்காதீங்க, நான் கரெக்டா தான் சொல்லுவேன், நீங்க கரெக்டா போங்க, எனக்கு மிஸ்டியோட வீடை பத்தி நல்லா தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அழகா ரூட் வந்து சொல்லிட்டே இருக்கான். இவனும் வந்து போயிட்டே இருக்கான். அந்த ரூட்டு வந்து பார்க்க பார்க்க அவனுக்கு வந்து ரொம்ப வந்து ஒரு மாதிரி நர்வஸ் ஆகுது. இது என்னது இது, மௌலி இருக்கிற அதே பிளாட்டுக்கு போற மாதிரி வழியா இருக்கே, இவ கரெக்டா சொல்றாரா என்னன்னு தெரியலையே, ஏமா நல்லா பார்த்து சொல்லு, நீ கரெக்டா தான் வழி சொல்றியா அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப கேட்டுட்டே இருக்கான். அப்பா நான் கரெக்டா தான்ப்பா சொல்றேன் அப்படின்னு சொல்றா. இவனுக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு. அப்படியே போயிட்டே இருக்கான். டக்குன்னு அப்பா அப்பா இந்த பிளாட்டு தான் நிறுத்துங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றா. டக்குன்னு வந்து அவனும் ஸ்டாப் பண்ணிடுறான். அவன் பயந்த மாதிரியே வந்து மௌலியோட பிளாட்டு கிட்ட தான் கரெக்டா வந்து இவன் நிறுத்த சொல்லியிருப்பா. இங்கேயா, இங்கே வந்து தானே அம்மா பாட்டி மௌலி எல்லாருமே இருப்பாங்களே, இவங்க மட்டும் என்னெல்லாம் பார்த்துட்டாங்கன்னா பெரிய ப்ராப்ளம் ஆயிடுமே, பல வருஷத்துக்கு அப்புறம் நான் அவங்கள பார்க்க போறேன், அவங்க எப்படி வந்து ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப திங்க் பண்ணிட்டே இருப்பான். கொஞ்சம் நில்லுமா அப்படின்னு அவன் சொல்றதுக்குள்ள அங்க மிஸ்டி வந்து பரி அப்படிங்கிற மாதிரி கத்துவா. ரெண்டு பேரும் ஓடி வந்து ஹக் பண்ணிப்பாங்க. இது எல்லாத்தையுமே அங்க இருக்கிற மௌலி பாட்டி எல்லாருமே பார்த்துட்டு எவ்வளவு அழகான கியூட்டா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரசிச்சு பார்த்துட்டு இருப்பாங்க. இங்க குணாலுக்கு அப்படியே வந்து ரொம்ப பயமா இருக்கு, என்ன சொல்றதுனே தெரியல. அந்த ஃபீலிங்கே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. பல வருஷத்துக்கு அப்புறம் இப்போ நம்ம வந்து இங்க வரோமே, நம்மளை பார்த்தோன்னா அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்கான். அப்ப நிறைய விஷயத்த பத்தி யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அவங்களோட அம்மா வந்து வீட்டை விட்டு வெளில போ அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி விட்டது, மௌலியும் இவனும் பிரேக்கப் பண்ணிக்கிட்டது, ஸோ எல்லாத்தையுமே நினைச்சு பார்த்துட்டு அப்படியே நர்வஸா அப்படியே பார்த்துட்டு இருக்கான். என்ன பண்றது, உள்ளாக்க போலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கான். உடனே மௌலி சொல்றா, பரி வந்துட்டியா, அப்புறம் உன்னோட அப்பா எங்க, சரி நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து நேரா வந்து பரியோட அப்பாவை பார்க்க தான் போறா. அது குணால்னு தெரியாமலே இங்க குணால் அப்படின்னு நடந்து வரா, மௌலியும் ஒரு பக்கம் நடந்து வரா. அப்புறம் என்ன, ஒரு இடத்துல ரெண்டு பேருமே ஒன்னா வந்து மீட் பண்ணிக்கிறாங்க. அப்படியே ஷாக் ஆகி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இது வரைக்கும் நடந்த எல்லா விஷயத்தையுமே மௌலி நினைச்சு பார்த்துட்டு இருக்கா. தன்னை விட்டுட்டு நந்தினி கூட அவன் எப்படி எல்லாம் அஃபேர்ல இருந்தான் அது எல்லாத்தையுமே நினைச்சு பார்த்துட்டு அப்படியே கண்ணெல்லாம் கலங்கிட்டு அவளுக்கு ரொம்ப அழுகையே வந்துருது. அப்ப கரெக்டா பரி மிஸ்டி ரெண்டு பேரும் அந்த இடத்துக்கு ஓடி வந்துடுறாங்க. பரி சொல்றா, ஆன்ட்டி இவர் தான் என்னோட அப்பா, ரொம்ப ஹேண்ட்ஸமான டேடி அப்படிங்கிற மாதிரி இவ சொல்ல, இன்னொன்னு பக்கம் மிஸ்டி சொல்றா, அங்கிள் உங்களுக்கு தெரியுமா இவங்க தான் என்னோட அம்மா, ரொம்ப பியூட்டிஃபுல்லான அம்மா அப்படிங்கிற மாதிரி வந்து அவளும் சொல்றா.
அப்ப கரெக்டா அந்த இடத்துக்கு இஷானும் வந்துடுறான். சரி உங்க அம்மாவை இன்ட்ரடியூஸ் பண்ண என்ன எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணுவ நீ அப்படிங்கிற மாதிரி கேக்குறான். இவர் தான் என்னோட அப்பா அப்படிங்கிற மாதிரி மிஸ்டியும் சொல்லிடுறா. இதை கேட்டவோட குணாலுக்கு இன்னும் கொஞ்சம் அப்படியே ஷாக் ஆகுது. மௌலிக்கு தெரிஞ்சிருது நந்தினி குணாலோட குழந்தை தான் பரி அப்படின்னு. குணாலுக்கும் தெரிஞ்சிருது மௌலி அண்ட் இஷானுக்கு பிறந்த குழந்தை தான் மிஸ்டி அப்படின்னு இவன் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிறான். மிஸ்டர் மல்கோத்ரா நீங்க வந்துட்டீங்களா, ரொம்பவே சந்தோஷம், நாங்க கூப்பிட்டதுக்காக நீங்க இங்க வந்ததுக்கு அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்ல அவனும் வந்து ஸ்வீட்டை எடுத்து இஷானோட கையில கொடுக்குறான். உடனே மௌலிக்கு வந்து ரொம்பவே கோவமா வருது. அந்த கோவத்தை வந்து பசங்கள்ட்ட தான் காட்டுறா. மிஸ்டி கையெல்லாம் வந்து ரொம்ப அழுக்கா இருக்கும், வா கிளீன் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அவ கையை பிடிச்சி அப்படியே கூட்டிட்டு போயிடுவா. இதெல்லாம் வந்து இஷானுக்கு ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். இவையே இப்படி நடந்துக்கிறா அப்படிங்கிற மாதிரியே யோசிச்சுட்டு இருக்கான். நீங்க உள்ளாக்க வாங்க அப்படிங்கிற மாதிரி குணாலையும் உள்ளாக்க கூட்டு போறான். அப்ப வந்து அம்மாக்காரங்க வந்து குணால பாத்துடுறாங்க. இவனை பார்த்த உடனே அவங்களுக்கு என்ன சொல்றதுனே தெரியல, அப்படியே அழுகையா வருது. டக்குன்னு அவனை கையை பிடிச்சிட்டு வீட்டு உள்ளாக்க அழைச்சிட்டு போயிடுறாங்க. என்னதான் வந்து கோவமா இருக்கிற மாதிரி நடிச்சாலும் அவன் வந்து பெத்த பிள்ளை இல்லையா, அதனால அவங்களுக்கு பாசம் இருக்கத்தான் செய்யுது. அப்படியே அவனை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து ரொம்ப வந்து அழ ஆரம்பிக்கிறாங்க. என்னோட பையன் நீ வந்துட்டியா, எத்தனை வருஷம் ஆச்சு உன்னை பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து அழ ஆரம்பிக்கிறாங்க. அம்மா நீங்க நல்லா இருக்கீங்களாம்மா அப்படிங்கிற மாதிரி அவன் கேக்குறான். உடனே வந்து இவங்க கையை விட்டுட்டு, ஆமா நான் நல்லா இருக்கேன்னு இப்ப கேக்குறியா, இவ்வளவு நாள் எங்கடா போன என்னை விட்டுட்டு, எதுக்குடா அப்படிலாம் பண்ற அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கோவமா வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா வந்து பரி அந்த இடத்துக்கு வந்துடுறா. அப்பா அப்பா என்ன பண்றீங்க, வாங்க போலாம் விளையாட அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறா. அப்பதான் வந்து அவங்களுக்கும் தெரியுது பரி வந்து குணாலோட பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அவங்க நினைச்சு பாக்குறாங்க, நந்தினிக்கு வந்து அவங்க சாபம் விட்டுருப்பாங்க, நீ வந்து மௌலியோட வாழ்க்கையை வந்து பறிச்சுக்கிட்டல, உன்னால வந்து ஒரு தாயை ஆகவே முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் சாபம் விட்டுருப்பாங்க. இது வந்து நந்தினிக்கும் உனக்கும் உள்ள குழந்தையா அப்படிங்கிற மாதிரி கண்ணால அவங்க கேட்க அவனும் ஆமாங்கிற மாதிரி தலையாட்டுறான். அதுக்கப்புறம் பரிய வந்து பாக்குறாங்க. அவன் தன்னோட பையனோட பொண்ணு, தன்னோட பேத்தி தான் இவ அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ரொம்ப வந்து கண்ணெல்லாம் கலங்குது. அவனை கிஸ் பண்ணிட்டு அப்படின்னு வந்து ஹக் பண்ணிக்கிறாங்க. ஏன் ஆண்டி நீங்க அலறீங்க அப்படிங்கிற மாதிரி இவளும் ஒண்ணுமே புரியாம கேக்குறா. சரிம்மா நீ போய் விளையாடு அப்படிங்கிற மாதிரி குணாலும் அனுப்பி வச்சிடுறான். இப்படி இங்க எமோஷனலா பேசிட்டு இருக்கிற அந்த நேரத்துல பாட்டியும் கரெக்டா அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. குணால பார்த்த உடனே அவங்களுக்கு வந்து செம்மையா கோவம் வருது. இவன் கூட நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க, இவன் எதுக்கு வந்து இங்க வந்தான், நம்மளை விட்டு தான் இவன் போய் தொலைஞ்சிட்டால, அப்படி இருக்கும்போது மறுபடியும் எதுக்கு இங்க வந்தான், இனிமே இவனுக்கும் நமக்கும் எந்த உறவுமே இல்லை இல்ல, அப்ப எதுக்கு வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா கத்துறாங்க. குணாலுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. பாட்டி பக்கத்துல போய் உட்காந்து, பாட்டி நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு பேச வராய். எதுக்குடா என்கிட்ட வந்து பேசுற, என்ன பாட்டின்னு சொல்லாத, என்ன பாட்டின்னு சொல்றதுக்கு உனக்கு எந்த தகுதியுமே இல்ல, என்னோட குணால் எப்பவோ செத்து போயிட்டான், இனிமே வந்து நீ என்கிட்ட இந்த மாதிரிலாம் பேசுற வேலை வச்சுக்காத அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப கஷ்டப்படுத்துற மாதிரி பேசிடுறாங்க. உடனே வந்து மாமியாக்காரியும் வந்து சொல்றா, இந்த மாதிரி ஏன் தப்புலாம் பண்றீங்க, அவன் நம்மளோட பையன் தானே அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேக்குறாங்க. நீ என்ன சொல்லிட்டு இருக்க, அவன் நம்மளோட பையன் அப்படி இப்படின்னு சொல்றியா, அவன் வந்து என்னெல்லாம் பண்ணான்னு உனக்கு ஞாபகம் இல்ல, நம்ம எல்லாரையும் விட்டுட்டு நம்மளோட மௌலியை விட்டுட்டு அந்த நந்தினி தான் முக்கியம்னு போனவன் தானே இவன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து ரொம்ப கோவமா பேசுறாங்க. இவன் வந்து மன்னிப்பு கேட்கறதுக்கு வரான். டக்குன்னு இவனோட கையை பிடிச்சி அப்படியே தள்ளி விட்டுருவாங்க. அது பக்கத்துல இருக்கிற விளக்குல வந்து அது வந்து கையை வந்து சுற்றும்.
அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். Bye friends.